இதை நம்ம படிச்சிட்டோம். இதில் ஃபஸ்ட் நம்ம ஜும்லா கைரு முஃபீதா பற்றி ஒவ்வொரு தலைப்பு கீழே உள்ள விஷயங்களை நம்ம முழுமையாக பார்க்கலாம், விரிவாக பார்க்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்க்குறது முரக்கபுன் இஷாரியுன், அதாவது இஸ்மு இஷாரா முஷாருன் இலைஹி. இதில் என்ன வரும் இந்த பாடத்தில்? இஸ்மு இஷாரா முஷாருன் இலைஹி வரும். சரிங்களா? இஸ்மு இஷாரா முஷாருன் இலைஹினா என்ன? இது இந்த உதாரணங்களை மட்டும் பாருங்கள். ஹாதல் கலமு. ஃபஸ்ட்டு இஸ்மு இஷாரானா என்னன்றது உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து நஹ்வுடைய பாடத்தில் படிச்சிருப்பீங்க. ஹாதா, ஹாதிஹி, ஆண் பாலுக்கு என்ன வரும், பெண் பாலுக்கு என்ன வரும் எல்லாம் படிச்சிருப்பீங்க. ஸோ நம்ம அதை பற்றி தெளிவாக சொல்லணும்னு இல்லை. அந்த இஸ்மு இஷாரா முஷாருன் இலைக்கு நம்ம படித்ததை விட இன்னும் சில கூடுதல் சட்டங்கள் இருக்குது, அதை தான் இங்கே படிக்க போகிறோம். அதனால நான் இஸ்மு இஷாரா முஷாருன் இலைனா என்னன்றதை ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அதில் என்னென்ன வருது, எது எதெல்லாம் இஸ்மு இஷாராவில் சேரும் அப்படிங்கிறத நீங்கள் நஹ்வுடைய கிதாபுடைய ஆரம்ப பாடங்களில் எடுத்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு ஹாதல் கலமு, ஹாதா, ஹாதிஹி, ஹாதானி, ஹாத்தானி, இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் இஸ்மு இஷாரான்னு சொல்லுவாங்க. சரி, முஷாரு இஸ்மு இஷாரா அப்படின்னா சுட்டி காட்டுறதுக்காக பயன்படுத்துறது. ஒரு பொருளை இதுதான், இது, இது வீடு, அது வீடு, அந்த கொஞ்சம் தொலைவில் இருக்கிறது வந்து அந்தன்னு சொல்லுவோம். அதாவது இஸ்மு இஷாரா தொலைவில் இருக்கிறது வந்து நம்ம அரபியில் தாலிக்க, தில்கங்கிற வார்த்தையை கொண்டு பயன்படுத்துவோம். அருகில் இருக்கிறத இஸ்மு இஷாரா கரீப் வந்து ஹாதா, ஹாதிகின்ற வார்த்தையை கொண்டு பயன்படுத்துவோம். இப்போ இதில் இஸ்மு இஷாரா முஷார் இலைஹி எதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுட்டி காட்டுறதுக்காக பயன்படுத்தப்படுதில்ல அந்த வார்த்தைகளுக்கெல்லாம் இஸ்மு இஷாரான்னு சொல்லுவாங்க. ஹாதா, ஹாதிஹி, தாலிக்க, தில்க, இதெல்லாம் ஒருமைக்கு. இருமைக்கு ஹாதானி, ஹாத்தானி வரும். பன்மையில உலாய்க்க, ஹா உலாய், உலாய்க்க வரும். இங்கே பாருங்க, ஹாதா, ஹாதானி, ஹா உலாஇ, உலாய்க்க, இந்த மாதிரிலாம் வரும். நீங்கள் அதை தெளிவாக ஒரு வாட்டி படிச்சுக்கோங்க. அந்த மாதிரி வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே இஸ்மு இஷாரா. இஷாரா அப்படின்னா சுட்டி காட்டுறது, சைக்கிணை மூலமாக சுட்டி காட்டுறது. சரிங்களா? இப்போ இஸ்முன்னா சுட்டி காட்டுறதுக்காக பயன்படக்கூடிய இஸ்மு அப்படின்னு அர்த்தம். இப்போ ஹாதா, ஹாதிஹி, தாலிக, தில்கெல்லாம் என்ன? இஸ்மு இஷாரா. இதனுடைய பெயர் என்ன? இஸ்மு இஷாரா. இந்த ஹாதான்றதை கொண்டு நம்ம எதை சுட்டி காட்டுறோம்? இதுன்னு சொல்கிறோம். எதை இதுன்னு சொல்கிறோம்? கலம், பேனாவை. அந்த பேனா, அதாவது பேனாங்கிறது மட்டும் கிடையாது, எதை சுட்டி காட்டுறோமோ அது எல்லாமே முஷாருன் இலைஹி.
சரிங்களா? இந்த இடத்துல பேனான் இருக்கு, கிதாபுன்னு கூட இருக்கலாம். ஹாதல் கிதாபு அப்படின்னா ஹாதான்றது இஸ்மு இஷாரா, கிதாபுன்றது என்ன? முஷாருன் இலைஹி. எதை சுட்டி காட்டுதோ அது தாலிகாக்கு பிறகு வந்தாலும் சரி, ஹாதாக்கு பிறகு வந்தாலும் சரி, ஹாதா, தாலிக, ஹாதிஹி, தில்க, ஹாதானி, ஹா உலாய், உலாய்க எது வந்தாலும் அது எல்லாமே இஸ்மு இஷாரா. அதை தொடர்ந்து ஒட்டி வரக்கூடிய வார்த்தை வந்து முஷாருன் இலைஹி. அப்படி புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு உள்ளது இஸ்மு இஷாரா, ரெண்டாவது உள்ளது முஷாருன் இலைஹி. இப்போ புரிஞ்சுங்களா? சரி, இந்த இஸ்மு இஷாரா முஷாருன் இலைஹி அதுவும் சரி, மீதி நம்ம பார்க்கக்கூடிய இந்த எல்லா சட்டங்களும், இதில் 3 சட்டம், இதில் 2 சட்டம் எல்லாமே ஆமாம், எல்லாமே ஒரு 4 விஷயங்களில் எந்தெந்த மாதிரி வரணும் அப்படிங்கிறத தான் நம்ம படிக்க போகிறோம். அதாவது ஜும்லா முஃபீதாவாக இருந்தாலும் சரி, ஜும்லா கைரு முஃபீதாவாக இருந்தாலும் சரி, 4 விதங்களில் இஸ்மு இஷாரா எப்படி இருக்கணும், முஷாருன் இலஹி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத படிப்போம். ஃபஸ்ட்டு வந்து மாரிஃபா நக்கீராவோட விஷயம். அதாவது இஸ்மு இஷாரா மாரிஃபாவாக வருமா அல்லது நக்கீராவாக வருமா அப்படின்றதெல்லாம் நம்ம படிக்க போகிறோம். சரிங்களா? இஸ்மு இஷாரா எப்பயுமே மாரிஃபா தான். சரிங்களா? அது நக்கீரா கிடையாது. நீங்கள் மாரிஃபாவுடைய வகைகள் 7 இருக்குது. அந்த 7ல் பார்த்தீங்கன்னா இஸ்மு இஷாரா இருக்கும். ஏன் மாரிஃபா அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, மாரிஃபானா என்ன? ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறது. நக்கீரானா பொதுவாக சொல்கிறது. அப்போது நான் இது அப்படின்னு ஒரு விஷயத்த நான் இப்படி கை நீட்டி சொல்லிட்டாலே அது குறிப்பிட்டு ஆயிடுது. இப்போ பாருங்கள், இந்த பென்சில் இருக்குது, இந்த பேனா இருக்குது, இந்த பேனா இருக்குது. இதை நான் என்ன சொல்லுவேன்? பேனாக்கள், என்னிடம் பேனாக்கள் இருக்கின்றன. ரைட்டா? இப்போது இந்த கருப்பு பேனா இருக்குல்ல அப்படின்னு நான் சொல்கிறேன். சரியா? அப்போது அப்படிங்க இப்போ இந்த கருப்பு பேனாங்கிறப்ப உங்கள் ஃபோக்கஸ் எங்கே போகுது? இதை கவனிச்சிங்களா? இல்லை இதை மட்டும் கவனிச்சிங்களா? கிடையாது, இதை மட்டும்தான் கவனிச்சிங்க. அப்போது நீங்கள் குறிப்பிட்டுட்டோம். இந்தக்கு பிறகு என்ன வேணாலும் வச்சுக்கலாம். இந்த ரோஸ் பென்சிலுன்னு சொல்லலாம், இந்த கருப்பு பேனான்னு சொல்லலாம். பட் இந்தன்னு நான் சொல்லும் போதே இந்த 3ல் ஏதோ ஒன்றுன்னு தெரிஞ்சுது. என்னிடம் பேனாக்கள் இருக்கின்றன, சாரி தூய தமிழ், என்கிட்ட பேனா இருக்குது, அதில் இந்த கருப்பு பேனா இருக்குல்ல, இந்தன்னு சொல்லும் போதே ஆஹா ஏதோ ஒரு பேனாவை பற்றி ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வராங்க, ஏதோ ஒன்று அப்படின்ற ஒரு நமக்கு குறிப்பிட்டு இந்த 3ல் ஏதோ ஒன்றை பற்றி மட்டும் ஏதோ ஒரு நல்லதோ கெட்டதோ பட் குறிப்பிட்டு சொல்ல போகிறாங்கன்றது நமக்கு தெரிஞ்சிருச்சுல்ல. அப்போ அதை இந்த அந்த அப்படின்னு சொல்லும்போது நமக்கு குறிப்பிடுறோம் ஒரு விஷயத்த. டாக்டர் நிறைய பேர் இருக்காருங்க, ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம், நிறைய டாக்டர் இருக்காங்க. அதில் ஒரு டாக்டர் இருக்காங்க, அந்த டாக்டர் இருக்காருல்ல, அதுலன்றது வந்து கரெக்டாக இஸ்மிஷாரா வரல, பட் அந்த டாக்டர் இருக்காங்கல்ல, வெள்ளை கோட் போட்டிருக்க அந்த டாக்டர், அவர் கெட்டவர், அவர் நல்லவர். ஸோ அந்த டாக்டர் இருக்காருல்ல அப்படின்னு சொல்லும் போதே எல்லா டாக்டரை விட அவரை மட்டும் தனிமைப்படுத்துறீங்க. அந்த மாதிரி தான் இதுவும். அந்த ரோஸ் பென்சில் இருக்குல்ல அப்படிங்கும்போது இது ரெண்டும் விலகிடுது. இது உங்களுக்கு மேலே தான் நம்ம கவனம் செலுத்துது. அப்போ இது என்ன? மாரிஃபா, ரைட்?
அப்போ இந்த குறிக்கக்கூடிய சொற்கள், அதாவது இஸ்மி இஷாராவான சொற்கள் வரும்போதே அது ஏதோ ஒன்றை மட்டும் குறிக்கிறதுனால அது மஅரிஃபா. ஸோ உங்களுக்கு இஸ்மி இஷாரா மஅரிஃபாவாக தான் இருக்கும். ஹாதாவும் மஅரிஃபாவுடைய வகைகளில் சேர்ந்தது தான். அலிஃப்லாம் வச்சு வந்தால் மட்டும் மஅரிஃபா கிடையாது. ஹாதா ஹாதிஹியில் உள்ள எல்லாமே இஸ்மி இஷாராக்களில் உள்ள எல்லாமே மஅரிஃபா தான். ஸோ ஹாதான்றது மஅரிஃபாவாக இருக்கும், நக்கீராவாக வராது. ரைட்? ஹாதாவை தாண்டி வேறு எதுவுமே வராது. ஸோ அது உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஹாதா மஅரிஃபாவா நக்கீராவான்னு கேட்டால் நீங்கள் தெளிவாக சொல்லணும், அது மஅரிஃபா. அதுக்கப்புறம் முஷாருன் இலேஹி இருக்கு இல்லையா, எதை சுட்டி காட்டுறோமோ அதுவும் உங்களுக்கு மஅரிஃபாவாக தான் இருக்கணும். நக்கீராவாக வரலாமா, வரவே கூடாதுன்னா வரும், ஆனால் அது வேறு சட்டத்துக்கு வரும். நம்ம இன்ஷால்லா அந்த சட்டத்தை அடுத்து படிப்போம், ஜும்லா முஃபீதால படிப்போம். அது ஜும்லா முஃபீதாக்கு போயிடும். ஸோ ஜும்லா கைரு முஃபீதாங்கும்போது அதனுடைய முஷாரு நிலை எப்படி இருக்கணும்? மஅரிஃபாவாக அலிஃப்லாம் உள்ளதாகத்தான் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது இஸ்மு இஷாரா சட்டத்துக்குள்ளே வரும். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன? இஸ்மு இஷாராவும் முஷார் நிலை எப்படி இருக்கணும்? ரெண்டுமே மஅரிஃபாவாக இருக்கணும். அது ஆண்பாலாக இருந்தாலும் சரி பெண்பாலாக இருந்தாலும் சரி. ஆண்பாலுக்கு உதாரணம் ஹாதல் கலமு. பெண்பால் இங்கே தா ஹதீகத்து எதை சுட்டி காட்டுறோமோ அந்த வார்த்தையில் பெண்பாலுடைய தா இருந்துச்சு அப்படின்னா ஹாதிஹி, இங்கேயும் பெண்பாலுடைய இஸ்மி இஷாரா கொண்டு வரணும். நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, பெண்பாலை குறிக்கக்கூடிய இஸ்மி இஷாரா ஹாதிஹி. இது பின்னாடி ஜம்மு தக்சீருடைய பாடத்தில் தேவைப்படும். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹாதிஹில் ஹதீகத்து, ஏங்க ஹாதிஹி கொண்டு வந்தோம்? ஹதீகத்து பெண்பாலுடையதாக இருக்கிறனால. ஸோ இங்கே ஹாதா வருமா ஹாதிஹி வருமான்றத முஷாருன் இலிஹியை வச்சு தான் நம்ம இங்கே முடிவு பண்ண முடியும். நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து வரோம் அப்படிங்கிறக்கா ஹாதா ஹதீகத்து அப்படி சொல்லிடக்கூடாது. எதை சுட்டி காட்டுறோமோ அந்த பொருளை கொண்டு தான் இஸ்மி இஷாரா ஆண்பாலா வரணுமா பெண்பாலா வரணுமான்னு முடிவு பண்ணப்படும். ஹைர், இதே நீங்கள் வந்து இஸ்மி இஷாரா பஈதில் கொடுத்தீங்கன்னா தில்கல் ஹதீகத்து, ஹாதிஹியுடைய இஸ்மி இஷாரா பஈத் வந்து தில்க, ஹாதாவுடைய இஸ்மி இஷாரா கரீப் வந்து தாலிக்க. இந்த பாயிண்ட் புரிஞ்சுங்களா? ஹைர், ஃபஸ்ட்டு வந்து இஸ்மி இஷாராவும் முஷாருன் இலையும் மஅரிஃபாவாக இருக்கா நக்கீராவாக இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டுமே மஅரிஃபாவாக தான் இருக்கணும். அடுத்து ரெண்டாவது பாயிண்ட், மொத்தம் 4 பாயிண்ட்டு சொன்னேன்னா ரெண்டாவது பாயிண்டில் இஸ்மி இஷாரா முதக்கராக ஆண்பாலாக வந்துச்சுன்னா அதனுடைய முஷாருன் இலையும் ஆண்பாலாக தான் இருக்கணும். நம்ம இதை எப்படி சொல்லலாம்னா, முஷாருன் இலைஹி ஆண்பாலாக இருந்தால் இஸ்மி இஷாரா ஆண்பாலாக கொண்டு வரணும், முஷாருன் இலைஹி பெண்பாலாக இருந்தால் இஸ்மி இஷாரா பெண்பாலாக கொண்டு வரணும். இந்த சட்டத்தை நான் இங்கேயே சொல்லிட்டேன், சரிங்களா? ஹதீகத்துவை பொறுத்து தான் இஸ்மி இஷாரா வரும். எதை சுட்டி காட்டுறோமோ அதை பொறுத்து தான் இஸ்மி இஷாரா ஆண்பாலா வருமா பெண்பாலா வருமா அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். பட் நீங்கள் என்ன பண்ணிடக்கூடாது, ஹாதல் ஹதீகத்துன்னு சொன்னாலும் தப்பு, ஹாதிஹில் கலமுன்னு சொன்னாலும் தப்பு.
ஹாதா அப்படின்னு முதக்கரா வந்துச்சுன்னா இங்கே உங்களுக்கு முதக்கரை தான் வரணும். இங்கே முஅன்னஸ் வந்துச்சுன்னா இங்கே முஅன்னஸ் தான் வரணும். ஒன்று முதக்கராகவும் ஒன்று முஅன்னஸாகவும் வரக்கூடாது. ரெண்டுமே முதக்கராக இருக்கணும். இஸ்மு இஷாரா முஷாருன் இலைஹி ரெண்டுமே முதக்கராக இருக்கணும், அல்லது ரெண்டுமே முஅன்னஸாக இருக்கணும். இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது நம்பர், ஒருமை இருமை பண்பு. சரிங்களா? இஸ்மு இஷாரா ஒருமையாக இருந்தால் முஷாருன் இலைஹி ஒருமையாக இருக்கணும். இஸ்மு இஷாரா இருமையாக இருந்தால் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், முஷாருன் இலைஹி இருமையாக இருக்கணும். பன்மை வந்து நமக்கு மூணு டைப் இருக்குது. ஜம்மு முதக்கரு சாலிம், ஜம்மு முஅன்னசு சாலிம், ஜம்மு தக்சீர். இதில் வந்து இஸ்மு இஷாரா ஜம்மு முதக்கரு சாலிமாக இருந்தால் முஷாருன் இலஹியும் ஜம்மு முதக்கரு சாலிமாக இருக்கணும். இஸ்மு இஷாரா ஜம்மு முஅன்னசு சாலிமாக இருந்தால் முஷாருன் இலஹி ஜம்மு முஅன்னசு சாலிமாக இருக்கணும். இஸ்மு இஷாரா ஜம்மு தக்சீராக இருந்தால் முஷாருன் இலஹி ஜம்மு தக்சீர் கிடையாது. இங்கே முஃப்ரத் முஅன்னஸ், சாரி, நீங்கள் அதை நோட்டில் எழுதும்போது மாற்றி எழுதிக்கங்க. முஃப்ரத் முஅன்னஸாக இருக்கணும். நான் சொன்னேன்ல இங்கே ஹாதிஹி ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு. இதை பற்றி நான் ஒரு தனி பாடமாகவே நடத்துகிறேன், இப்போ போட்டு குழப்பிக்க வேண்டாம். இந்த ஒரு சட்டத்தை படிச்சிட்டிங்கன்னா மீதி உள்ள எல்லா சட்டத்துக்கும் என்ன சொல்கிறது, இந்த 5 சட்டம் படிச்சோம்ல, இது எல்லாத்துக்குமே இந்த ஜம்மு தக்சீருடைய இதை மட்டும் பெண்டிங் வைங்க. ஒரு பாடம் நடத்திட்டுன்னா அது 5 சட்டத்துக்குமே செட் ஆகிக்கும். இப்போ இதுக்கெல்லாம் உதாரணம் இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது இஸ்மு இஷாரா ஒருமையாக இருக்கிறது வந்து ஹாதா, ஹாதா வந்து ஒருமையாக இருக்குது, ஆண்பாலாக இருக்குது. முஷாரு நிலையும் ஒருமையாகவும் ஆண்பாலாகவும் இருக்குது. ப்ளஸ் மேலே உள்ள சட்டங்களையும் பார்த்துக்கணும். இது வரைக்கும் படித்த சட்டங்களும் இங்கே வருதா, ரெண்டுமே மாரிஃபாவாக இருக்கா? ஹைர், அல்ஹம்துலில்லாஹ், ஓகே. இது இருமையாக இருந்தால் முஷார் நிலை இருமையாக இருக்கணும். பாருங்கள், ஹாதானின்னு வந்துருச்சுனாலே கலமானி தான் வரும். கலமானின்னு வந்தாலே ஹாதானி தான் வரும். ரைட்டுங்களா? அதே மாதிரி பன்மை பார்த்தீங்கன்னா ஜம்மு முஅன்னஸ் சாலிம் முதக்கரு சாலிம்லலாம் என்ன சொன்னீங்க? ஒரு முஃப்ரதான வார்த்தைக்கு முன்னாடி வாவ் நூன் சேர்த்தாலோ அலிஃப் நூன் சேர்த்தாலோ அது பன்மையாக மாறிடும் அப்படின்னு சொன்னோம்ல. வாவ் நூனை வந்து ஆண்பாலுக்கு சேர்க்கணும், முதக்கருக்கு. ஒரு முஸ்லிமுன் அப்படின்ற முதக்கரான ஒரு ஒருமையான ஆண்பால் ஒருமையான வார்த்தையை நீங்கள் பன்மையாக மாற்றும் போது வாவ் நூன் சேர்க்கணும். இதே முஸ்லிமத்துன் அப்படின்ற ஒரு ஒருமையான பெண்பாலுடைய பெயரை நீங்கள் பன்மையாக்கும் போது அலிஃப்தா சேர்க்கணும். அப்போ நம்ம வாவ் நூன் அலிஃப்தா சேர்க்கணும்னு மட்டும் படிச்சிட்டோம். வாவ் நூன் எதுக்கு சேர்க்கணும்? முதக்கருக்கு சேர்க்கணும். முதக்கரான ஒரு இஸ்மை நம்ம பன்மையாக மாற்றும் போது. இதே முதக்கரான சாரி முஅன்னஸான ஒரு இஸ்மை பன்மையாக மாற்றும் போது அலிஃப்தா சேர்க்கணும். ஜம்மு தக்சீர் இப்போதைக்கு விட்டு வச்சிடலாம். இது புரிஞ்சுதுங்களா? ஆக இஸ்மு இஷாரா ஒருமையாகவோ இருமையாகவோ பன்மையில் ஜம்மு முதக்கரு சாலிமாகவோ ஜம்மு அனசு சாலிமாகவோ எப்படி வந்தாலும் அதே மாதிரி தான் இங்கே வரணும். எதில்? முஷாருன் இலைஹில. அடுத்தது ரஃப். ரஃப்னா பேஷ், நஸ்புனா ஜபர், ஜர்னா ஜேர். இஸ்மு இஷாரா பேஸ் பெற்றிருந்தா முஷாருன் இலைஹிக்கும் பேஷ் தான் வரும். இஸ்மு இஷாரா நஸ்பு பெற்றிருந்தா இதுக்கும் நஸ்பு தான் வரும். இதுக்கு ஜர் இருந்தால் இதுக்கும் ஜர் தான் வரும். உதாரணம் பாருங்கள். ஹாதல் கலமு, ஹாதல் கலம, ஹாதல் கலமி. இங்கே ஹாதா தான் வந்திருக்கே, ஹாதி வரல ஹாது வரலையேன்னு கேட்டிங்கன்னா ஹாதான்ற வார்த்தை முபுத்ததா, சரி மபினி. மபினி மபினினா என்ன? ஒரு சில இஸ்முகள் வந்து ஹரக்கத்தை ஏற்றுக்காது தானே, கடைசியில் ஹரக்கத் மாறி. இப்போ கலமு, கலம, கலமி. இந்த கலம்ன்ற வார்த்தை பேஷையும் ஏற்றுக்குச்சு, ஜபரையும் ஏற்றுக்குச்சு, ஜேரையும் ஏற்றுக்குச்சு. இது முஅரப். இது என்ன? முஅரப். பட் மபினினா என்ன சொல்லியிருக்கோம்? அதனுடைய கடைசி வந்து மாற்றத்தை ஏற்றுக்காது. அப்படிப்பட்ட வார்த்தைகளில் ஒன்று தான் இஸ்மு இஷாரா. இஸ்மு இஷாராவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு வார்த்தையும் அதனுடைய கடைசி மாற்றத்தை ஏற்றுக்காது, மபினியாக தான் இருக்கும். ஹாதான் தான் சொல்ல முடியும், ஹாதிஹின்னு தான் சொல்ல முடியும். ஹாதிஹ ஹாதிஹுன்னு சொல்ல முடியாது. ஹாதானி தான் வரும், ஹாதான ஹாதானும் வராது. ஹா உலா உ ஹா உலா அ வராது, ஹா உலா இ தான், உலாய்க்கு தான். எங்கேயாவது உலாயிக்கி படிச்சிருக்கீங்களா, ஓதிருக்கீங்களா? உலாயிக்கு படிச்சிருக்கவே மாட்டோம். அப்போ இஸ்மு இஷாராக்கள் எல்லாமே மபினி, அது மாறவே மாறாது. அப்போது இது ஓகே, மாறாது, பேஷை ஏற்றுக்காது. அதாவது இங்கே பேஷ் வந்தால் இங்கே பேஷ் வரணும், இங்கே ஜபர் வந்தால் இங்கே ஜபர் வரணும், இங்கே ஜேர் வந்தால் இங்கே ஜேர் வரணும். அப்போது இங்கே வர வேண்டிய அந்த ஜபரு ஜேரு பேஷ்லாம் எங்கே? இது அடமன்ட்டு எடுத்துக்க மாட்டேங்குது, மாற்றத்தை ஏற்றுக்க மாட்டேங்குது. ஆனால் இதுக்குன்னு ஒரு ஏரா வரணும் இல்லை, இங்கே பேஷ் வரும்போது இங்கே பேஷ் வரணும். அந்த இதுக்கு வர வேண்டிய அந்த பேஷை எங்கே கொடுக்கறது அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் புரிஞ்சுக்கோங்க. கற்பனையில் பேஷ் இருக்கிற மாதிரி நினச்சிக்கணும். இந்த இடத்துல கற்பனையில் ஜபர் இருக்கிற மாதிரி நினச்சிக்கணும். இங்கேயும் கற்பனையில் ஜேர் இருக்கிற மாதிரி நினச்சிக்கணும். அப்படி கற்பனையில் நினச்சிக்கிறதுக்கு வந்து தக்தீர் அப்படின்னு சொல்லுவாங்க. தக்தீரில் பேஷ் இருக்குது. ஹாதல் கலமு, ஹாதான்றது மபினி, மபினி வந்து ஹரக்கத்தை ஏற்றுக்காது, அதனால இதுக்கு உண்டான பேஷ் தக்தீரில் இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஹாதால் கலம, ஹாதான்றதுக்கு நஸ்பு வரும், ஆனால் இது மபினியாக இருக்குது, இது ஹரக்கத்தை ஏற்றுக்காது, அதனால இதனுடைய நஸ்பு வந்து தக்தீரில் இருக்குது.
தக்தீர்னா கற்பனை, நம்ம ஜபர் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிறணும். அதே மாதிரி தான் இங்கேயும் இது வந்து மப்னி ஹரக்கத்தை ஏற்றுக்காதனால இதனுடைய ஜேர் வந்து தக்தீரில் இருக்கிற மாதிரி கற்பனை செஞ்சுக்கணும், அதை சொல்லவும் செய்யணும். சரிங்களா? ஹைர். இது எப்படின்னு தெரியல, ஆனால் இது ரொம்ப முக்கியம். தக்தீரில் இருக்குங்கிறது அது அதுக்கு என்ன ஏறா வருமோ அது கொடுக்க முடிஞ்சால் நம்ம கொடுத்துடணும். முஅரபாக இருக்கும்பொழுது நம்ம கொடுத்துடலாம். மபினியில் கொடுக்க முடியாது. கொடுக்க முடியாதுன்ற பட்சத்தில், அதாவது அது ஹரக்கத்தை ஏற்றுக்காதுன்ற பட்சத்தில் நம்ம அந்த ஹரக்கத்தை என்ன பண்ணணும்? தக்தீர் செஞ்சிடணும், கற்பனை பண்ணிடணும். இங்கே பேஷ் இருக்குது அப்படின்னு நம்ம நிஜமாலாம் கற்பனை பண்ண வேண்டாம். பட் அந்த அங்கே வர வேண்டியது வந்து தக்தீரில் இருக்குன்ற விஷயத்தை நம்ம சொல்லணும். அதை வந்து மஹல்லு ரஃப்னு சொல்லுவாங்க. மஹல்லு. இப்போ இதில் வந்து பேஷ் வரணும், இங்கே பேஷ் வரனாலும் இங்கேயும் பேஷ் வரணும். இது மபினி, பேஷை ஏற்றுக்காது, அதனால் மஹல்லு ரஃப். இங்கே ஜபர் வந்திருக்கு, ஸோ இங்கேயும் ஜபர் வரணும். இது ஜபரை ஏற்றுக்காது. ஹாதால ஜபர் இருக்கே அப்படின்னா அது ஹாதா வந்து இதனுடைய அசல் ஜபர், இந்த கலமை வந்ததுனால வந்து ஜபர் கிடையாது. அதனால மஹல்லு நஸ்புன்னு சொல்லிடணும். ஹாதின்னு வரணும், இது ஹரக்கத்தை ஏற்றுக்காது. இங்கே ஜேர் வந்தனால இங்கேயும் ஜேர் வரணும். அப்போ ஹாதின்னு படிப்போம், ஹாதின்னு படிக்கக்கூடாது, ஹாதா தான். அப்போது மஹல்லு ஜர்ரு, அந்த இங்கே வர வேண்டிய ஜேர் எங்கே இருக்குது? மஹல்லில் இருக்குது. எப்படி மஹல்லுக்கு போச்சு? தக்தீர் செஞ்சனால மஹல்லுக்கு போச்சு. கற்பனை செஞ்சு மஹல்லில் வச்சுட்டோம். மஹல்னா ஹாலத், ஹாலத்னா நிலைமை, ஜேருடைய நிலைமையில் இருக்கிறது. ஹாதான்றது தக்தீர் செய்ததின் காரணமாக ஜர்ருடைய மஹல்ல இருக்குது. உங்களுக்கு தக்தீர்ன்றதை விட மஹல் ஈஸியாக இருந்துச்சுன்னா இதை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இதை எடுத்துக்கோங்க. இப்போதைக்கு ஏதாவது ஒன்று கஷ்டப்பட்டு புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு அடுத்து நம்ம சட்டம் படிக்க படிக்க இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தைகள் உங்களுக்கு புரிஞ்ச ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அடுத்தது ஹோம்ஒர்க். இப்போ நான் இங்கே சில வார்த்தைகள் கொடுத்துருக்கேன். அது இது இந்த இஸ்மு இஷாராக்கள் இருக்குது, முஷாருன் இலைஹி இருக்குது, இதில் ஒருமை இருமை பன்மை இருக்குது, நீங்கள் ஆண்பால் பெண்பாலும் இருக்குது. இது உங்களுக்கு தெரியும். இந்த பயணி, பழம், மேஜை, மரங்கள், ஆசிரியர்கள் தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் எழுதுங்க, தெரியலன்னா டிக்ஷனரி பார்த்து எழுதிடுங்க. டிக்ஷனரினா இதை எடுத்துக்கோங்க. லாங்குவேஜ் மாற்றிக்கோங்க, அரபி, சாரி தமிழ் டு அரபி. என்ன வேணும்? பயணி.
பயணி போட்டிங்கன்னா முசாஃபிர்னு வரும். ஸோ இந்தக்கு என்ன வரும்? ஹாதா, ஹாதா அல் முசாஃபிரு அப்படின்னு எழுதிக்கோங்க. இந்த மாதிரி தான் டிக்ஷனரி யூஸ் பண்ணணும், சரிங்களா? அந்த மாதிரி யூஸ் பண்ணி எழுதிடுங்க. அடுத்தது இஸ்மு இஷாரா கரீபில் இந்த முஷாருன் இலகியை பொறுத்து இங்கே என்ன ஹாதா வருமா ஹாதிஹி வருமான்றதை எழுதுங்க. ஒருமை இருமை பன்மையெல்லாம் கவனிச்சு எழுதணும். ஒருமை இருமை பன்மைக்கு இங்கே என்னென்ன இஸ்மு இஷாராக்கள் கொடுத்துருக்காங்கன்னு கவனித்து இங்கே எழுதுங்க. அடுத்தது அதே மாதிரி தான் இங்கே இஸ்மு இஷாரா பஈது கொடுங்க. இங்கே டேஷ் உள்ள இடத்துல இஸ்மு இஷாரா கரீப், சரிங்களா? கரீப்னா ஹாதா ஹாதிஹி வரும், பஈத்னா தாலிக்கா தில்கா தானிக்கா அந்த மாதிரி ஹா உலாய் சாரி உலாய்க்கா அதெல்லாம் வரும். இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தை படிச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.